என் தங்கமே, முருகன் உன்னுடன் இருக்கும்போது ஏன் வருந்துகிறாய்? உன் ஏக்கம் முடிவுக்கு வரப்போகிறது. நீ பல ஆண்டுகளாக அம்மா என்ற ஒரு தேன்வரிய சத்துக்காக ஏங்கியிருக்கிறாய். நீ பல இரவுகள் கண்கள் ஊறத் துயிலில்லாமல் கிடந்திருக்கிறாய். உன் இதயம் பிளந்து போகும் தருணங்கள் உனக்கு இருந்திருக்கலாம். ஆனால் லக் முருகன் உன் வேதனையை பார்த்திருக்கிறான். அவன் உன் கண்ணீரை கணக்குப் போட்டிருக்கிறான். அவன் உன் உள்ளத்தின் அந்த ஆழ்ந்த ஏக்கத்தைக் கண்டு உனக்காக ஒரு சிறப்பு திட்டம் வைத்திருக்கிறான். மூன்று மாதங்கள் உன் வீட்டில் குழந்தையின் சிரிப்பு ஒலிக்கப் போகிறது. உன் கைகள் ஒரு மழலை தேகத்தை அணைத்து பாசம் கொடுக்கப் போகிறது. உன் இதயத்தில் நீ ஆண்டுகள் காணாத சந்தோஷம் பிறக்கப் போகிறது. நீ புன்னகை செய்ய ஆரம்பித்துவிடு. முருகன் உனக்காக வேலை செய்ய ஆரம்பித்து விட்டான். இப்போதே சொல்லு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அவன் தரிசனம் காண நேரம் நெருங்கிவிட்டது. அவன் அருளால் உன் வாழ்வு இனிமையாக மலரப்போகிறது. வெற்றிவேல் வீரவேல் டபுள் அஸ்ட்ரிஸ்க்.